வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி 6/9/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 9:26 வரை ஹஸ்தம், பிறகு சித்திரை. இன்றைய திதி மதியம் 3:03 வரை திருதியை, பிறகு சதுர்த்தி. இன்றைய யோகம் காலை 9:26 வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாய் சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் சிலருக்கு கடன்கள் தொல்லை கொடுக்கலாம். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிற மாதிரி கடன்கள் கலக்கத்தை கொடுக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு வகையில கடன்களை அடைப்பதற்கான வழிகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளாவே இருக்கு. பெண்களுக்கு கணவரோட வருமானம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சந்திரனை குரு பார்க்கறதுனால மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு மதிப்பும் கௌரவமும் உயரும். வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலைய அடையக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க, ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்கும். பிரச்சனைகளை வளர்க்காம சுமூகமா போறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களா நடக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிருவீங்க. போட்டி பொறாமைகள் விலகும். குடும்பத்துல கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம். எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வேலையில பொறுமையா இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5வது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருப்பது சிறப்பு. பெண் பிள்ளைகளாக யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண் பிள்ளைகள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பூர்வ ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணிய விஷயங்களுக்கான பலன்களை இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்க கை ஓங்கி இருக்குங்க. சக ஊழியர்கள் உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஒரு அதிகாரண தோரணை இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. தேவையில்லாம எதுலயாவது மாட்டிக்கிட்டு பிரச்சனைகளை வர வச்சுக்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க கவனத்தோட இருக்கணுங்க. எலக்ட்ரானிக் பொருட்கள், எலக்ட்ரிக் சம்பந்தமான விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பர்சனல் லோன் போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல மனசுக்கு இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில அடுத்தவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாய் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். சொத்துக்களால அதிக லாபம் கிடைக்கும். வாகன யோகம் பெறக்கூடிய நாளா இருக்குது. வாகனங்களால ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உழைப்பாலையும் உங்களுடைய திறமையாலையும் புகழ் சேர்க்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த வேலையா இருந்தாலும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையில ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகளோட பாராட்டு இன்னைக்கு கிடைக்குங்க. அலுவலகத்துல உங்களுடைய திறமை வெளிப்படும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். அரசியல்வாதிகள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க நன்மைகள் நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண பொருட்கள் வாங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. சிலர் மொபைல் போனு, லேப்டாப்பு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல தைரிய காரகனான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாய் பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகி எதையுமே துணிச்சலா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி நடை போடக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல குதூகலமான நிலை இருக்கும். பெண்களுக்கு பொருளாதாரத்துல அதிகமான வளர்ச்சி இருக்குங்க. உடன்பிறப்புகள் எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பாங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோட இணக்கமா இருப்பீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கல்வியில உயர்ந்த நிலையை அடைவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான சங்கடமான நிலை இருக்குங்க. மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். சோம்பேறித்தனமா உணர்வீங்க. எந்த விஷயத்திலையும் முழுமையாக ஈடுபாடு இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயங்களா தாங்க நடக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். போட்டி போட்டவர்கள் தோற்று போயிருவாங்க. எதிரிகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்ல. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் யோககாரகனான செவ்வாயோட பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த பயம் விலகி எதையுமே ஒரு தடாலடியா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த விஷயத்திலையும் துணிஞ்சு முடிவெடுப்பீங்க. உடன் பிறந்தவங்களும் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. தொட்ட காரியமெல்லாம் வெற்றியா முடியுங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய வேலை இடத்துல மேல வேலை செய்யறவங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சக ஊழியர்கள் உங்களோட ஒற்றுமையா இருப்பாங்க. மாணவர்களுக்கு உங்க உழைப்புக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களும் பாசமா இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க.
மக நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை முடிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு இன்னைக்கு அலுப்பா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு மனதோட ஈடுபட முடியாது. மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் மாற்று மருத்துவத்தால குணமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியா இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறவங்க கவனத்தோட வேலையில இருக்கணுங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 4. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாயும் குருவும் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. குரு பகவான் ராசியை பார்க்கிறதுனால உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க. மனசுல ஒரு தைரியமான நிலை இருக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சகோதரர்களால உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு காரிய தடைகள் விலகும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல பிரயாணம் செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. வேகத்தை குறைச்சு விவேகமா ஓட்டுங்க. நம்ம எப்படிதான் பாதுகாப்பா இருந்தாலும் நமக்கு தேடி வர்ற பிரச்சனைகள் பெருசா இருக்கும். கவனமா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சொத்துக்களால வருமானம் பெறக்கூடிய யோகமான நாளா இருக்கு. வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்குங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உதவி மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். எல்லாரையும் சமநிலையில நடத்துவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் 12வது இடத்துல இருந்தாலும் தனாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து செவ்வாயால பார்க்கப்படுறது சிறப்பு. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பண பிரச்சனை ஏதாவது ஒரு வழியில இன்னைக்கு தீர்ந்து நிம்மதியை கொடுக்கும். கடன் கொடுத்தவர்கள் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பெண்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. பயணத்தால சிலர் பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல எல்லாரையும் அனுசரிச்சு போய் சந்தோஷமா இருப்பீங்க. பக்குவமா நடந்துகிட்டு காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வருங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்னைக்கு நல்லா இருக்கும். பேச்சு திறமையால காரியங்களை சிறப்பா முடிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால உதவிகளும் இருக்கும். சில பெரிய மனிதர்கள் கூட உங்களோட உதவிய இன்னைக்கு நாடுவாங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். சிலருக்கு வாக்கு பலிதம் இருக்குங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விவசாய பொருட்களால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விவசாயத்துல நாட்டம் இருக்கும். பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்க விஷயங்கள்ல அக்கறையோட இருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்குங்க. குழப்ப நிலை மாறும். குடும்பத்துல ஏற்பட்ட பண பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும். எல்லா விஷயத்திலையும் ஒரு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தோட நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது. பெண்களுக்கு தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு தொழிலாளர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான பண உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் சிறப்பா முடியும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. விரும்பிய காரியங்களை தடையில்லாம விரும்பிய மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தாரோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. அவங்கள ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பழைய வேண்டாத நினைவுகளால சில மன உளைச்சல்கள் இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் கோபப்படாம குணமா நடந்துக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் விலகுங்க. உங்களை எதிரியா நினைச்சவங்க உங்ககிட்ட சகஜமா பழகுவாங்க. அக்கம் பக்கத்தினரோட அனுசரணையான போக்கு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். வேற்று மதம் மொழியினரால உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல குருவோட பார்வையில இருக்கிறதும், 10ஆம் இடத்து அதிபதியான புதன் பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. பெரியோர்கள் அல்லது மூத்தவர்களோட நட்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. தொழிலதிபர்கள் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு மனசுல ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. மாமன் மைத்துனர் வழியில ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு சுயமா சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு உருவாகும். படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு உதிரி வருமானம் சிறப்பா இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம அடுத்தவங்களை வம்புக்கு இழுக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கும் பொழுது அடுத்தவங்க பிரச்சனைகளை பத்தி கவலைப்படாதீங்க. மனசை அமைதியா வச்சுக்கோங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடக்குங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வாக்கு பலிதம் இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களை கவனத்தோட செய்யணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. தரை பகுதி வழுக்கி விடாம கவனத்தோட நடக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பாகியஸ்தானமான 9வது இடத்துல லாபஸ்தானாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து செவ்வாயால பார்க்கப்படுறது சிறப்பு. பூர்வீக சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பங்காளி சண்டைகள் விலகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவுவீங்க. தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறுங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. பெண்களுக்கு முயற்சியில வெற்றி அடைவீங்க. சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியில இருப்பீங்க. அதற்குரிய நல்ல தகவல்கள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்குங்க. படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். ஆசிரியர்களோட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணா இருக்கணுங்க. பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி இன்னைக்கு நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பணம் காசு கையில தங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வேலையிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல நல்ல விஷயங்களை பற்றி நினைச்சு அமைதியா இருந்துருங்க. சின்ன விஷயங்கள்ல கூட பிரச்சனைகள் பெரிதாகலாம். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம சமாதானமா போறது நல்லது. சிலருக்கு கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம். தேவையில்லாம யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகளையும் இன்னைக்கு தவிர்த்துடுங்க. பெண்களுக்கு கடவுளோட நாமங்களை சொல்லிக்கிட்டு மௌனமா இருக்கிறதே நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுங்கிறத மறந்துடாதீங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோட இணக்கமா போறது நல்லதுங்க. ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கோயில் குளங்களுக்கு போறது, சாமி தரிசனம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. முன்னோர் வழிபாடு சிலர் செய்யலாங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட நடந்துக்கணுங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஒத்துழைப்போட இருப்பாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பெண் குழந்தைகள் கிட்ட கவனத்தோட இருக்கிறது நல்லது. மனசுல தேவையில்லாத கவலைகள் இருக்கும். பண பிரச்சனைகள் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல தனாதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு லாட்டரி அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் பல வழிகள்ல வரும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பு உங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். யாருக்கிட்டையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாரு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். அண்டை அயலார்கிட்ட ரொம்ப இணக்கமா இருப்பீங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு தேவையான கையிருப்பு உங்கள்கிட்ட இருக்கும். சிறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அதிகமான லாபம் கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்கும். தேவையில்லாத வீண் பேச்சுக்களை கைவிடுறது நல்லது. அடுத்தவங்களை சீண்டாதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். உங்களை உதவின்னு நாடி வர்றவங்களுக்கு உதவி மனப்பான்மையோட முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.